நிர்மல்படிக் ஆதாரம் எட்டு நாலு ஆயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுக்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கண்ணீரில் கேதுவும் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் செவ்வாய் மீனத்தில் சுக்ரன் சூரியன் புதன் மற்றும் ராகு நான்கு கிரகங்கள் இந்த வாரத்தில் ஆகக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் சூரிய பகவான் இந்த வாரம் பதினாலாம் தேதி அதாவது பங்குனி மாதத்திலிருந்து சித்திரை மாதம் பிறகுறது அதாவது சித்திரை மாதம் அப்படின்னு சொல்கிறது அதை சௌரமான மாதமாக சூரியன் ரேவதி நட்சத்திரத்திலேருந்து அசுர நட்சத்திரத்துக்கு போகிற இந்த வருஷம் சோபகிருத்து வருஷத்துலேருந்து குரோதி வருஷம் பிறக்கிறது இது தமிழ் வருஷத்தின் முப்பத்தி ஏழாவது வருஷம் இந்த தமிழ் வருஷத்தினுடைய குரோதி வருஷத்தினுடைய பலன்கள் தனியாக போட்டிருக்கேன் அதையும் பாருங்கள் எட்டாம் தேதி எண்ணிக்கி அமாவாசை இந்த இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் பொதுவாகவே இந்த வார பயிற்சிகளை பற்றி வாரத்தினுடைய பலன்களை வச்சு சொல்லக்கூடியது சந்திர பகவான் மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேருந்து திருவாதிரை நட்சத்திரம் அதாவது பதினாலாம் தேதி எண்ணிக்கை திரு ஆதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் வரலும் வரர் இந்த வாரத்தில் வரக்கூடிய ம இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் இதுதான் இந்த வாரத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள் என்னன்றதை பார்ப்போம் சிறப்பு நாட்கள்னு சொல்லும்பொழுது எட்டாம் தேதி எண்ணிக்கை அமாவாசை ஒன்பதாம் தேதி எண்ணிக்கை யுகாதி பண்டிகை யுகாதி பண்டிகையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா சந்திரமானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு கடைப்பிடிக்கக்கூடியது அமாவாசைக்கு அடுத்த நாளை வந்து அவர்கள் மாதம் பிறக்கிறதாக கொண்டு சைத்திர மா மாதமாக இது வந்து ஆரம்பிச்சுடுறது அவளுக்கு சித்திரை மாதம் அவளுக்கு சைத்திர மாதம் ஆரம்பிச்சுடுறது இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா பொதுவாகவே இந்த மாதம் பிறக்கிறது சந்திரமானத்தில் பார்த்தேன்னா அமாவாசையில் வந்து ஒரே ஒரு நாழிகை கூட சூரிய உதயத்துக்கு அப்புறம் இருந்ததே ஆனால் பிரதம எண்ணிக்கி அதை வந்து எடுத்துக்காமல் அதுக்கு அடுத்த நாள் முழு பிரதமை இருக்கக்கூடியதோ இல்லைன்னா பிரதமை அந்த அந்த நாள் பிறக்கும்பொழுதே பிரதமை திதியில் பிறந்ததினால் மட்டும்தான் எடுத்துக்க முடியும் அதுதான் ஒரு சிறப்பு அதனால் இந்த வருஷம் பார்த்தேன்னா ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு யுகாதி பண்டிகை என்னுடைய தெலுங்கு கன்னடா மகாராஷ்ட்ரா மற்றும் துளு கொங்கு இந்த மாதிரியான இடத்துலலாம் வந்து புது வருஷத்தை பிறக்கிறது அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஆசீர்வாதங்கள் இந்த வாரம் பார்த்த பன்னெண்டாம் தேதி எண்ணிக்கி சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி அதாவது சுக்லபக்ஷ சதுர்த்தி நாலாம் நாள் அதாவது இப்போ அமாவாசையிலேருந்து வளர்பிரையில் நாலாவது நாள் இந்த வளர்பிறை சதுர்த்தியில் சதுர்த்தியில் என்ன அப்படின்னா வளர் சதுர்த்தின்னு பேர் அதாவது தேய்பிரையில் சங்கடஹர சதுர்த்தி இது சங்கர்ஷண சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வளர்பிறை சதுர்த்தியில் என்ன அப்படின்னா விநாயகப் பெருமான் கிட்டே போய் நம்ம ஒழுந்து சேவிச்சுட்டு நம்மளுக்கு வேணும் என்பதை கேட்டோமேயானால் வரம் கொடுக்கக்கூடிய வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வர வளர்விரையில் வரக்கூடியது வர சதுர்த்தி ஒம்பது பிரதட்சிணம் விநாயகப் பெருமானை பண்ணுறதும் ஒம்பது தரம் தோப்பு கரணம் போடுறதும் அருகம்புல் அது தவிர வந்து ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய தடைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வரச்சதுர்த்தி அன்றைக்கி போய் சேவிச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய எக்ஸாமில் நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடும் காம்படேட்டிவ் எக்ஸாம்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தேன்னா பதினாலாம் தேதி சூரிய பகவான் ரேவதி நட்சத்திரத்து அசுர நட்சத்திரத்துக்கு போகிறார் சித்திர மாதம் தமிழ் மாதம் பிறக்கிறது சித்திர மாதம் நம்ம வந்து சௌரமானம் அப்படின்றத வச்சு சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை வச்சு சொல்கிறோம் இந்த சௌரமான மாதங்களை வச்சு தான் நம்ம வந்து பலன்களை சொல்லிட்டுருக்கோம் சூரிய பகவான் குருவோடு சேர்ந்து சஞ்சாரம் மேஷ ராசியில் போயிருக்கார் பதினாலாம் தேதி தமிழ் வருஷப் பரப்பு அப்படின்றத சொல்கிறோம் குரோதி வருஷம் இந்த யுகாதியில் பார்த்தேன்னா தெலுங்கு வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதிரி வேப்பம்பு வேப்பம்பூ மாங்காய் புளிப்பு இனிப்பு எல்லா வகையான இதுவும் வச்சு பச்சடி பண்ணுவாங்க அது வந்து ரொம்ப விசேஷம் அதாவது யுகாதி பச்சடின்னே பேர் அதுக்கு ரொம்ப விசேஷமானது இந்த வாரம் இந்தந்த விசேஷ நாட்கள் வருது இதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்த சிம்மம் கன்னி துலாம் ரிச்சிகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அதனால உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது மதி மயங்கக்கூடும் ஏன்னா சந்திரபகவான் மதி காரகன் மயங்கக்கூடும் அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் வெளியூர் வழிமாலின் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை எடுக்க வேண்டி இருந்ததே ஆனால் உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களால் முடிஞ்சு ஒரு அரை டம்ளர் பால் கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் நம்பரை எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரல உண்டான நாட்களில் என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்ப்ராலிங்கில் போயின்னு இருக்கு உங்களுக்கு அஸ்ட்ரவாதிகள் கன்சல் தேவைப்பட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய நேம் அண்ட் பேரண்ட்ஸ் நேம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சார்ட்டு போட்டு சந்தி இருக்கான்றதை முதல்ல பார்த்துட்டு அதாவது நட்சத்திரம் ராசி லக்னம் நட்சத்திர பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதுக்கு எளிய பரிகாரம் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது விசேஷம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா இடத்துலையும் பேச்சில் நல்ல எளிமை இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் உடல்நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இந்த வாரம் பார்த்தேன்னா அஞ்சு கிரகங்கள் உங்களுடைய ராசியிலேயே இருக்குது சூரியன் சந்திரன் புதன் சுக்ரன் மற்றும் ராகு சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டு அதிபதி உச்சம் பெற்று போயிருக்கிறதும் புத பகவான் நீச்சவங்க ராஜயோகம் அடைகிறது பெரிய விசேஷம் உங்களுக்கு கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் எதிர்பாலனத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய வீடுமுனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது ராசியின் பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாயும் சனியும் இருக்கிறது ஒரு விசேஷம் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு ரெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக பணவரவு எவ்வளோ வந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தேவையற்ற செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மீனராசிக்காரர்கள் கடல் சார்ந்த வாணிபம் பண்ணுறவங்க அதை தவிர இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இது அதாவது கடல் உயிரினங்கள் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த சர்க்கரை அதை தவிர சர்க்கரையில் செய்த பண்டங்கள் விற்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸு அதை தவிர வந்து தங்கம் விற்பவர்கள் தங்க ஆசாரிகள் நகாசு வேலை செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே இருக்க இருக்கக்கூடிய காலகட்டம் ஒன்பதாம் தேதி கார்த்தால் ஒரு ஏற்ற மணி வரலம் இருக்க இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலம் அஞ்சாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால புதிய பதவி புகழ்ந்த சுகௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குழந்தை மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிற அது வந்து ஒன்பதாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டரை மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி கார்த்தால் பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் குரு சந்திர யோகம் அமையிறது கஜகேஸ்வர யோகம்னு சொல்லக்கூடியது குரு சந்திர யோகம் அமையக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக உங்களுடைய பேச்சில் நல்ல நளினம் தெரியும் எந்த ஒரு விஷயத்தை பேசுனீங்கன்னாலும் அடுத்தவங்க நல்லபடியாக எடுத்துக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் சந்திர பகவான் போனார் அதாவது பதினொன்றாம் தேதி கார்த்தால் பதினொன்றரை மணியிலிருந்து பதி மூணாம் தேதி காலை வரலும் பார்த்தாலேனால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்க இந்த காலகட்டத்தில் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது மூன்றாம் அதிபதி உச்சம் பெற்று இருக்கிறதுனால எல்லா விதமான விஷயங்களிலும் அதாவது மூன்றாம் அதிபுன்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவானும் உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இளைய சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்று இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார் அது வந்து பதிமூணாந்தேதியிலிருந்து பதினாறாம் தேதி தேதி கார்த்தால் ஒரு அஞ்சே கால் மணியிலேருந்து பதி பதிமூணாந்தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணியிலேருந்து பதினாறாம் தேதி கார்த்தால் வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயான சந்திர பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால கேந்திரத்தில் நாலாம் இடத்துல கேந்திரத்தில் சதுர்த்த கேந்திரத்தில் சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் ஆட்சி பெற்று போகிறதுக்கு சமமாக கூறுவார்கள் அதை தவிர பார்த்தேன் ஜோதி சாஸ்திரம் சொல்கிறது அதை தவிர தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் தாயின் மூலியமாக உங்களுக்கு வியாபாரத்தில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் ஏழாவது சனி ஆரம்பிச்சிருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் அங்கங்கே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு வெளியூர் போகிறவாளுக்கு நிச்சயம் ஒரு ஏற்றம் கிடைக்கும் இருந்தாலும் சிறு தடைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு நீங்கள் இந்த வாரம் வந்து அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோவில் போயிட்டு வர்றதும் அங்கே ஒரு முல்லைப்பூ மாலை சூடிட்டு வர்றதும் பெரிய ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வாரம் உங்களுக்கு கொடுக்கும்